வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன்.
மூன்றெழுத்து மந்திரக்காரர், புரட்சி தலைவர், தமிழகத்துல முதல்வராக இருந்து கோலோச்சி தனிப்பெருமையோட வாழ்ந்த ஒரு தலைவர். அவருடைய நூறாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்துல பங்கேற்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். அவரை பத்தி பேசணும்னா இன்னைக்கு நாள் முழுக்க பேசிட்டே இருக்கலாம், சகோதரர் ராஜேஷ் சொன்ன மாதிரி. ஆனா இங்க வந்து இன்னும் சில நினைவுகளை, சில நிகழ்ச்சிகளை, சில எண்ணங்களை உங்களோட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். ஆண்டாள் பிரியதர்ஷினி அம்மா வந்து அவர் பிறந்த இன்னும் வறுமையில வாடின வரைக்கும் சொல்லிட்டாங்க. அவருடைய எப்படிப்பட்ட ஒரு செல்வந்தரா செல்வந்தருடைய குடும்பத்துல பிறந்தாருங்கிறத ராஜேஷ் அவர்கள் சொன்னார். அதுல இன்னும் ஒரு விஷயம் இருக்கு, அதாவது ஏன் அவர் வறுமைக்கு தள்ளப்பட்டாருங்கிற ஒரு விஷயம். அது வந்து அநேகம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த செல்வந்தராக இருந்தது திரு எம்ஜிஆர் அவர்களின் அப்பா. கேரளத்தில் பிறந்த எம்ஜிஆர் அவர்களுடைய குடும்பத்துல ஒரு வழக்கம் என்னன்னா, குடும்ப சொத்து வந்து பெண்களுக்கு தான் போகுமே தவிர ஆண்களுக்கு போற பழக்கம் கிடையாது. அதனால அவருடைய தந்தை இறந்த போது செல்வந்தருடைய குடும்பத்துல பிறந்திருந்தும் அந்த செல்வத்தை அனுபவிக்க முடியாத ஒரு நிலைமை அவருக்கு ஏற்பட்டது. அதனால தான் வறுமையில வாடினார். சாதாரணமா சொல்லுவாங்க, தீயிலிட்டால் பொன் தான் பரிசுத்தமாக அது வந்து பியூரிஃபை ஆகி வரும் அப்படின்ட்டு. இதே வந்து காஞ்ச புல்லு தீயில பட்டாக்க கருகி கரியா போகும். அந்த மாதிரி அந்த வறுமை கஷ்டம் அத்தனையும் அவரை வந்து எப்படி ஒரு முதல் தரமான ஒரு மனிதராக மாற்றி தமிழ் தமிழகத்தினுடைய முதன்மை வாய்ந்த ஒரு முதல்வராக அவரை திகழ வச்சிருக்கு. அவரை வந்து எந்த அளவுக்கு அவருடைய உயர்ந்த குணத்தை அவருக்கு கொடுத்திருக்குன்னா, அந்த கஷ்டம்தான் அவருக்கு அந்த மாதிரி பாடம் சொல்லி கொடுத்திருக்குன்னு அவரே சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து பெரிய படிப்பெல்லாம் படிச்சதில்லை, பெரிய கல்லூரிக்கோ இல்ல பள்ளிக்கோ சென்றதும் இல்லை. இருந்தாலும் கூட அவருக்கு அத்தனை நல்ல குணமும் இருந்ததுன்னா அது அத்தனையும் அவருடைய அனுபவத்தால அவர் கத்துக்கிட்டதுன்னு தான் அவர் சொல்லுவார்.
அவருடைய படங்கள், அதாவது சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு, அப்படிப்பட்ட படங்கள்ல அவர் நடிச்சாலும் அவருடைய கதாபாத்திரங்கள், அவருடைய பாடல்கள் ஒவ்வொன்றும் மணியானவை. ஒவ்வொன்றும் ஒரு மனுஷன் எப்படி நேர்மையா உயர்வான ஒரு வாழ்க்கைய வாழணும்னா எப்படி இருக்கணுங்கிறத சொல்லி கொடுக்கக்கூடிய பாடமாக அமைஞ்சிருந்தது. அந்த மூன்றெழுத்து மந்திரக்காரர், சும்மா அதாவது மந்திரக்காரன்னு வாய் வார்த்தைக்காக சொல்றதில்ல, அவர் உயர்ந்த கருத்துக்களை தன்னுடைய படங்கள் மூலமாகவும் பாடல் மூலமாகவும் சொன்னாலும் கூட அது அவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் மனசுல பதிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து அவங்க கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. மக்களுக்கு எப்படியெல்லாம் நன்மை செய்ய முடியுமோ, ஒரு சமுதாய சீர்திருத்தமாகட்டும், குறைபாடுகளை எல்லாம் நீக்குவதாகட்டும், எல்லாத்தையுமே அவருடைய பாடல்கள் மூலமாக, அவருடைய படங்கள் வந்த கதாபாத்திரங்கள் மூலமாக அவர் சொல்லத்தான் சொல்லியிருக்கார். இன்னும் பசிச்சவனுக்கு உணவளிக்க வேண்டும், ஏழை ஏழையாக இருக்கிறவனுக்கு, அவன் கஷ்டப்படுறவனுக்கு முடிஞ்சவன் தன்னுடைய உடம்புல தெம்பு இருக்கிறவன் போய் உடனே அவனுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ, என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். ஒரு தலைவனாக இருந்து நல்வழிப்படுத்தணும். இதெல்லாம் அவர் கதாபாத்திரமாக நடிச்சான்னு மட்டும் சொல்ல முடியாது, அப்படியே வாழ்ந்து காட்டினார் அவர். அப்படி வாழ்ந்து காட்டினதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் நம்முடைய மனசுல தெய்வமாக வாழ்ந்துட்டு இருக்கார். அவரோட இன்னொரு விஷயமும் நான் குறிப்பிட விரும்புறேன். அவர் செட்டுக்கு வர்றதே வந்து சாதாரணமா ஒரு தொய்வோடையோ களைப்போடோ அவர் வந்து பார்த்ததே கிடையாது. அவருடைய நடிச்ச பாட்டுல மட்டும் இல்ல, அவர் வந்து செட்டுக்கு வர்றச்சைய, ஸ்டுடியோக்கு வர்றச்சைய, உள்ள நுழையிறச்சைய ஓட்டமும் நடையுமா வருவார். ஒரு குதிக்க குதிச்சு ஒரு சின்ன ஓட்டத்தோட சுறுசுறுப்பா இருப்பார். அதே மாதிரி சினிமாவில நடிக்கிறப்ப எங்களுக்கெல்லாம் ஒரு பழக்கம் இருந்தது. ஒரு சேர் இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணா ஈஸி சேரா போயிடும், கொஞ்சம் சாஞ்சிக்கலாம் படுத்துக்கலாம் அப்படின்னு. முதல்ல அதை பார்த்த உடனே அவருக்கு பிடிக்காதது, அந்த சேரை கொண்டு போய் வெளியில போடு அப்படின்னு சொல்லுவார். இதே நீ ஒரு ஆபீஸ்ல போய் வேலை செய்யறச்ச சாஞ்சிட்டு படுத்துட்டு வேலை செய்வியா? தொழில்ல அக்கறை வேணும், தொழிலுக்கு மரியாதை வேணும், தொழில்ல பக்தி வேணும், நேரா நிமிர்ந்து உட்கார்ந்து வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் அவரை மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கோ அதாவது தன்னுடைய பாடல்களை பாருங்க, இல்ல தன்னுடைய படத்துல வந்த காட்சிகள்ல வர வசனங்களை பாருங்க, ஒரு முறை ரெண்டு முறை சொல்லல, ஓராயிரம் முறை பொதுமக்களுடைய மனசுல ஆழ பதியணும். அந்த மாதிரி ஒவ்வொரு அவருடைய நினைவுகளையும் அவருடைய எண்ணங்களையும் அவர் வந்து மனசுல பதிகிற மாதிரி சொல்லிட்டு போனார். இளைஞர்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். அவருடைய பாட்டை கேட்கிறப்போ ஆஹ் அந்த சின்ன குழந்தைங்க வந்து முதல்ல சின்ன வயசு குழந்தைங்களை பார்த்தாக்கா கையில ஒரு குச்சியை எடுத்துட்டு உடனே சண்டை போடுவாங்க. பின்னாடி ஒரு துண்டை எடுத்து மாட்டிட்டு இருப்பாங்க, என்னன்னாக்கா ராஜா பின்னாடி வர்ற இது, அந்த மாதிரி சண்டை போடுவாங்க. அதே வந்து இளைஞர்களுக்கு ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன். யாராவது ஏதாவது கஷ்டப்படுறாங்கன்னா மூட்டை தூக்குறவங்க வந்து தூக்க முடியாம கஷ்டப்படுறாங்கன்னு இவர் போய் தூக்கி கொடுக்குற மாதிரி படத்துல நடிச்சிருப்பார். அதே மாதிரி இல்லாதவங்களுக்கு, ஏழைகளுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு, எளிமையா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறது அந்த இன்ஸ்பிரேஷன் இளைஞர்களுக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு தாய தெய்வமா மதிக்கணும்னு சொல்லி கொடுத்தது நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவருடைய ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு படத்திலையும் தாயை வந்து எந்த அளவுக்கு மதிக்கணுங்கிறத சொல்லி கொடுத்து அவர் தன்னுடைய ரசிகர்களுடைய மனசுல அதை ஆழ பதிய வச்சிருக்கார். ஒரு தடவை நான் வந்து என்னுடைய கார் டிராபிக்ல மாட்டியிருந்தது. அப்ப வந்து பக்கத்துல வந்து எம்ஜிஆருடைய போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அதுவும் அழகான போஸ்டர், அரசியலங்குமரின்னு நினைக்கிறேன். மேல வந்து பேர் பாடியோட இருக்கும், ஒரு ஜாக்கெட் மாதிரி ஒரு இது போட்டிருப்பாரு. அது ஒரு வயசான அம்மா அப்படியே இப்படி பார்த்து அப்படியே அசந்து போய் நின்னுந்தாங்க. என் மனசுல ஒரு சின்ன ஒரு இது தோணித்து, ஒரு இள வயசு மங்கையா இருந்தாக்கா அவருடைய அந்த இதை பார்த்து ஆசைப்படுவாங்க, இந்த வயசான அம்மா பார்த்து என்ன எப்படி அதை ரசிக்கிறாங்க அப்படின்னு. பக்கத்துல போய் இறங்கி போய் என்னம்மா என்ன பாக்குறீங்க அப்படின்னு சொன்னேன். என்னத்த சொல்ல, இந்த மாதிரி ஒரு புள்ள இருந்தா என் கதி இப்படி ஆயிருக்குமா, நான் கஷ்டப்படுவேனா அப்படின்னு, இந்த மாதிரி ஒரு புள்ள தனக்கு இல்லையே அப்படின்னு ஏங்குற ஒரு அம்மாவை அவரை பார்க்கிற அந்த பார்வையிலேருந்து பார்க்க முடிஞ்சது. எம்ஜிஆர் கிட்ட இருந்த இன்னொரு குவாலிட்டி என்னன்னா, அவர் எப்படி நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் சொன்னாரோ அந்த மாதிரி யாராலையும் செய்ய முடியாதுங்கிறத செஞ்சு காட்டணும். அவர் பாரதியார் நூற்றாண்டு விழாவும் போது பாரதியாருடைய பாட்டுக்கள் எல்லாம் வச்சு ஒரு நாட்டிய நாடகம் பண்ணு. அரசியல் அரசு பொது நிகழ்ச்சினாக்கா பல தரப்பட்டவங்களும் வருவாங்க. இதே ஒரு சபா ப்ரோக்ராம்னாக்கா அந்த பாட்டுகளை வச்சு பரதநாட்டியத்துல வச்சு ஏதோ பண்ணிடலாம். ஆனா இவர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, நான் அவர்கிட்ட போய் முடியாதுன்னு சொல்ல முடியாது, என்ன பண்றதுன்னு யோஜனை பண்ணேன். எனக்கு அப்ப பாரதியாரை பத்தி தெரிஞ்சிருந்ததெல்லாம் அவர் வந்து நாட்டுப்பற்று பாடல்கள் பாடியிருக்கார், சுதந்திரத்தை பற்றி பாடியிருக்கார், கண்ணம்மான்னு சொல்லிட்டு அந்த சின்ன சிறிய கிளை கண்ணம்மா அந்த மாதிரி பாட்டுகள் பாடியிருக்கார். அவ்வளவுதான் எனக்கு தெரியும். இப்படி இவர் சொல்லிட்டாரே, இவர்கிட்ட வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதே, என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு அந்த பாரதியார் புக்கை படிக்க ஆரம்பிச்சா அள்ள அள்ள குறையாத செல்வங்களா ஒவ்வொரு எல்லா சப்ஜெக்டை பத்தியும் எவ்வளோ பாட்டுக்கள் எவ்வளோ பாட்டுக்கள். அதை வச்சுதான் பாரதி கண்ணம்மாங்கிற ஒரு நாட்டிய நாடகத்தை பண்ணினேன். அது வந்து எல்லாராலையும் புகழப்பட்டு நூத்தி ஐம்பது நிகழ்ச்சிகளுக்கு மேல செஞ்ச கவர்மெண்ட் ப்ரோக்ராம் மட்டும் இல்ல, அப்பார்ட் ஃப்ரம் கவர்மெண்ட் ப்ரோக்ராம் எல்லா விதமான ப்ரோக்ராமும் செய்ய முடிஞ்சது. அந்த மோட்டிவேஷன் கொடுத்தது திரு எம்ஜிஆர் அவர்கள் தான். அன்னைக்கு நான் முடியாதுன்னு செஞ்சிருந்த சொல்லியிருந்தேன்னாக்கா அந்த எனக்கு பெருமை எனக்கு கிடைச்சிருக்காது. அதே மாதிரி அவர் எடுத்துக்கங்க, இந்த எக்ஸ்போ செவன்டிங்கிற அந்த ஜப்பான்ல நடந்த அந்த எக்ஸிபிஷன்ல ஷூட்டிங் நடத்த போறேன் அப்படின்னு சொன்னார், உலகம் சுற்றும் வாலிபன். அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, தமிழ் படத்தை ஜப்பான்ல போய் அந்த கூட்டத்துல போய் இவர் எடுத்துட்டு வர போறாரா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வெற்றிகரமாக எடுத்துட்டு வந்து அது எவ்வளவு பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சு அந்த வெற்றி படமா அமைச்சு காட்டினார். அதாவது முடியாதுங்கிறத முடிச்சு காட்டுறதுதான் சாதனை படைக்கிறது தான் எம்ஜிஆர். அது மட்டும் இல்ல, புரூக்ளின் ஹாஸ்பிட்டல்ல அமெரிக்காவில படுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுல தேர்தல்ல நின்னு ஜெயிச்சு காட்டின ஒரே தலைவர், உலகத்திலேயே ஒரே தலைவர் எம்ஜிஆரா தான் இருக்க முடியும். உங்க அனைவரோட என்னுடைய சின்ன ஒரு நினைவுகளை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இது கொடுத்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எம்ஜிஆர் தரிசனம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராச்சும் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.